Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம் கிருஷ்ணவேல் சினிமாஸில் என்ன படம் பார்க்க போகிறோம்னா, தேவா அப்படின்னு ஒரு ஹிந்தி படம். ஃப்ரெஷ்ஷாக நேற்று தான் பார்த்தேன். ஹிந்தி படம்லாம் பார்க்குறீங்களே சார், ஹிந்தி புரியுமா அப்படின்னா அரை குறையாக புரியும். கொஞ்ச நாள் வட இந்தியாவிலலாம் வேலை செஞ்சுருக்கேன், கொஞ்ச நாள் வட இந்தியாவெல்லாம் சுற்றிட்டு வந்திருக்கிறேன். ரொம்ப நாள் ஆனதுனால பாதி ஹிந்தி மறந்து போச்சு. சரியா, அது ஞாபகம் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி தெரியும். ஆனால் பெரும்பாலும் நான் 95% ஃபாலோ பண்ணுறது வந்து கீழே போகிற சப்டைட்டில்ஸை வச்சு தான் நான் கதையை ஃபாலோ பண்ணுவேனே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. கதை வந்து என்னன்னு பார்த்தோம்னா, ஓப்பனிங்கில் ஒரு காவல்துறை அதிகாரி புல்லட்டில் வந்துக்கிட்டு இருப்பார். வரும்போது ஃபோன் பேசிட்டே வருவார். இது எனக்கு இதில் ஒரு சின்ன இது உண்டு. என்னென்னா, இந்த திரைப்படங்களில் இந்த மாதிரி காட்சிகளை எடுக்கும்போது அந்த காவல்துறை அதிகாரி இல்லை அந்த ஹீரோவை மிடுக்காக காட்டணுன்றதுக்காக என்ன பண்ணுறாங்க, பெரிய புல்லட்டு அதெல்லாம் வச்சு ஓட்டுற மாதிரிலாம் காட்டுறாங்க. ஆனால் ஹெல்மெட் இல்லாமல் காட்டுறாங்க. அது ரொம்ப தவறான செயல். அதுக்கு வேறு ஏதாவது ஆல்டர்னேட் யோசிங்க. முகத்தை காட்டணுன்றதுக்கு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்றதுக்காக ஹெல்மெட் போடாமல் அவங்க வந்து ஃபோன் பேசிகிட்டே டூ வீலர் ஓட்டிகிட்டு போகிறாங்கன்னு காட்டுறதெல்லாம் வந்து ரொம்ப தவறான செயல். அதாவது இந்த இடத்துல பதிவு பண்ணிவிட்டு நம்ம மேற்கொண்டு போவோம். என்னென்னா, வருவார், ஓட்டிகிட்டு வரும்போதே ஃபர்ஹான் அவரோட உயர் அதிகாரி ப்ளஸ் நண்பர் ஃபோன் போட்டு, ஃபர்ஹான் கேஸ் சால்வ்டு, யார் கொலை பண்ணான்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த நேரத்தில் ஏதோ ஒன்று ரோட்டில் ஏதோ ஒரு டிஸ்டர்ப் ஆகும், வண்டி போய் ஒரு பேரிகேடில் இடித்து உளுந்து மோதி மயக்கமாயிடுவார். எல்லோரும் வந்து கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருவாங்க. உடனே கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ளாஷ்பேக் வரும். ஃப்ளாஷ்பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா, பிரசாந்த் ஜாதவ் அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு கிரிமினல் ஒருத்தன் ஜெயிலேருந்து தப்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி அவனை தேடி ஒரு பெரிய போலீஸ் படையை சுற்றிக்கிட்டு இருக்கோம். அந்த போலீஸ் படையை சுற்றிக்கிட்டு இருக்கும்போது இவங்கெல்லாம் ஒரு இடத்துல வந்து அவங்க இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு போவாங்க. அப்படி போகும்போது அங்கே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களே வந்து அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்து வச்சிருக்கிற மாதிரியும், அந்த மக்கள் தாக்க இவர்கள் எல்லாம் போய் அடிக்க மிகப்பெரிய கலவரமாகி, அதில் இவருக்கு கூட வேலை பார்க்குற இன்னொரு ஜூனியர் அதிகாரி வந்து என்ன பண்ணுவான், அவனை தேடி துப்பாக்கி எடுத்துகிட்டு போவான். அவன் வந்து இவனை மடக்கி பிடிச்சிருவான். பிடிச்சி அவனை சுட போகிற நேரத்தில் துப்பாக்கி சுடுற சத்தம் கேட்கும். அந்த பிரசாந்த் ஜாதவ் செத்து கீழே விழுந்துருவான். செத்து கீழே விழுந்த உடனே இந்த ஹீரோ இருக்கான்ல தேவ், தேவ் தான் அவன் பேர். அவன் என்ன சொல்லுவான், அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட, மச்சான் நான் கொன்னதா சொல்ல வேணா, நீ கொன்னதாவே சொல்லு, உங்கள் அப்பாவுக்கு ஏற்கனவே உன் மேலே கொஞ்சம் நீ போலீஸாக இருக்கேன்னு சொல்லி அவர் உன்னை மதிக்க மாட்டுறாரு, இப்படி ஒரு பெரிய சாதனை செஞ்சுருக்கிற அப்படின்றதெல்லாம் பார்த்தா அவங்க அப்பாவுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும், மெடல்லாம் வாங்கும்போது உங்கள் அப்பா இன்னும் மகிழ்ச்சியாகும், அதனால் இந்த வாட்டி நீ செஞ்சதாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி நட்புக்காக விட்டு கொடுத்துருவார். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப க்ளோஸான நண்பர்கள் அப்படிங்கிற காட்சிகள்லாம் வரும். அவர் ஏற்கனவே ஒரு ஏர் ஹோஸ்டஸை லவ் பண்ணுவார். ஏற்கனவே ஒரு இடத்துல இதே மாதிரி ஒரு ரவுடி கூட இப்போ ஒரு பிரச்சனை வரும்போது இவர் போய் கூட இருந்து ஹெல்ப் பண்ணுவாருன்ற அளவுக்கு ஒரு, அதாவது 3 காவல்துறை அதிகாரிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் நண்பர்களாக இருப்பாங்க. ஃபர்ஹான் ஒன்று, அப்புறம் நம்ம தேவ் ஒன்று, அப்புறம் அவரோட நண்பர் ஒன்று. ஸோ இந்த 3 பேரும் சேர்ந்து எப்போதுமே ஃப்ரெண்டாகவே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே இருக்கும். ஸோ இதெல்லாம் முடிஞ்சு வந்து அந்த அவார்டு வழங்கக்கூடிய ஃபங்க்ஷன் வந்துடும். அந்த அவார்டு வழங்குற ஃபங்க்ஷன் அன்னைக்கு பார்த்தா என்ன நடக்கும், மேடையில் அவரை கூப்பிட்டு மெடல் குத்துவாங்க. மெடல் குத்துனோடனே அவர் மேடையில் பேச வருவார். மேடையில் பேச வந்து, நான் வாழ்க்கையில் எப்போவுமே நல்ல நண்பனாக இருப்பதா நல்ல காவல்துறை அதிகாரியாக இருப்பதா அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருப்பேன். ஆனால் நல்ல காவல்துறை அதிகாரியாக இருப்பதை விட நல்ல நண்பனாகவும் நல்ல மனிதனாகவும் இருப்பது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போதே தூரத்துலேருந்து யாரோ ஷூட் பண்ணி குண்டடிப்பட்டு கீழே விழுந்து செத்துருவார். சரியா? அப்போ இந்த உயர் அதிகாரி என்ன பண்ணுவார், தேவை கூப்பிட்டு நீயே இந்த கேஸை விசாரி அப்படின்னு இருப்பார். அப்போ இவரும் பல இடங்களுக்கு அந்த ஒரு நேரத்தில் உடனே தேடுவாங்க. பார்த்தா பக்கத்தில் ஒரு பெரிய காலி பில்டிங் இருக்கும். அந்த காலி பில்டிங்லேருந்து ஒருத்தன் ஓடி வருவான், ஸ்னைப்பர் மாதிரி எதையோ எடுத்துகிட்டு வருவான். அவனை தேடி இவங்க போவாங்க. அதுக்குள்ளே அவன் எஸ்கேப் ஆகிடுவான். அப்புறமும் தேடிக்கிட்டே இருப்பாங்க. தேடி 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 ஒன்றும் கிடைக்காது. அப்போ கடைசியாக அங்கே கட் பண்ணிவிடுவாங்க. அங்கே கட் பண்ணி இப்போ கரண்ட்டுக்கு வருவாங்க. கரண்ட்டுக்கு வந்தால் இவன் அடிபட்டு உளுந்தான்ல, அந்த உளுந்தது தான் தேவு. தேவுக்கு என்ன ஆகிடும்னா அம்னீஷியா வந்துடும். அம்னீஷியா வந்து எல்லாமே மறந்துடும். அப்போ இந்த ஃபர்கான் கேட்பாரு, எப்போ அங்கே பாரு, நீ வந்து எனக்கு கடைசியாக அந்த ஆக்சிடென்ட்டுக்கு முன்னாடி கடைசியாக எனக்கு நீ ஃபோன் பண்ண. ஃபோன் பண்ணும்போது நீ என்ன என்கிட்ட சொன்னேன்னா கேஸை சால்வ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்ன. ஒரு தடவை உன்னால் அந்த கேஸை சால்வ் பண்ண முடிஞ்சால் ரெண்டாவது வாட்டியும் உன்னால் கண்டிப்பாக சால்வ் பண்ண முடியும். ஸோ நீயே தொடர்ந்து இந்த கேஸில் இரு அப்படின்னு சொல்லுவார். ஒரு அம்னீஷியா பேஷண்ட்டை வந்து காவல்துறை வேலையில் வச்சுருப்பாங்களான்றது ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயந்தான். இருந்தாலும் திரைப்படத்துக்காக வச்சுருக்காங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம்னு வைங்களேன். பல காட்சிகள் நல்லாயிருக்கும். பல சேசிங்கு, பல சண்டை காட்சிகள் எல்லாமே நல்லா தான் இருக்கும். சாஹித் கபூர் அப்படின்ற ஒரு நடிகர் தான் நடிச்சிருக்கிறாரு. அவர் நல்ல திடகாத்திரமான உடலோடு இருக்கக்கூடியவர், சிக்ஸ் பேக்ஸ் அந்த மாதிரி ஆக்ஷன் படங்களுக்காகவே வடிவமைக்கப்பட்டவர் அப்படின்ற மாதிரி இருப்பாருன்னு வச்சுங்களேன். அவருக்கு ஒரு காதலியை ஒருத்தி இருப்பார். அந்த காதலியோட அப்பா வந்து இவர்கிட்ட வேலை பார்க்குற ஒரு கான்ஸ்டபிளாக இருப்பார். இப்படி பல விஷயங்கள் ஒன்றோட ஒன்று லிங்க் ஆகிருக்கும்னு வச்சிங்களேன். இப்போ என்ன பிரச்சனைன்னா, இவர் ஏற்கனவே கண்டுபிடிச்சி முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டாரு அந்த கேஸை.
அந்த முடிச்சு கண்டுபிடிச்சி யாருன்னு அவர் சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் ஆக்சிடென்ட் ஆகிட்டார். இப்போ ஆரம்பத்தில் விட்ட இடத்துல இருந்து தான் உள்ள பேப்பர்ஸ் இருக்கும். இது பேப்பர் ஒர்க்கு முடிஞ்சிருக்காது. இந்த பேப்பர் ஒர்க்கு முடியாத நேரத்தில் இந்த கேஸை கொன்னது யாருன்னு இவர் கண்டுபிடிக்கணுன்றது தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய சவால். ஸோ இவர் மறுபடியும் பழசு எல்லாத்தையும் தேடுவார். தேடும்போது என்ன நடக்குன்னா, ஒரு வயசான பாட்டி ஒருத்தங்க வந்து ஒரு சாட்சி சொல்லியிருப்பாங்க. நான் வந்து ஒரு பச்சை கலர் கார் ஒன்று பார்த்தேன், எஸ்யூவி மாடலில் ஒரு பச்சை கலர் கார் ஒன்று பார்த்தேன், அந்த கார் தான் இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு சந்தேகமாகும். ஏன்னா அந்த கொலை நடந்த இடம், அந்த இடத்துல ஒரு பச்சை கலர் கார் சம்மந்தமே இல்லாமல் நின்னது, அப்புறம் அந்த கார் அந்த இடத்த விட்டு காணாமல் போனது, இப்படி அந்த விஷயங்கள்லாம் இருந்திருக்கும். அந்த இடத்துல புத்திசாலித்தனமாக ஒரு விஷயத்தை பயன்படுத்தியிருப்பாங்க. டைரக்டரோட புத்திசாலித்தனத்துக்கு அதை நம்ம சொல்லலாம். என்ன நடக்குன்னா, இவர் வந்து தன் காதலியோடு ஒரு நாள் இந்த ரெண்டாவது தடவை வந்ததுக்கப்புறம் உட்காந்து விசாரணையெல்லாம் அப்படி ஏதோ பேசிகிட்டே இருப்பார். பேசிகிட்டு இருக்கும்போது ரோட்டில் பார்ப்பார். பார்த்தா என்னன்னா ஒரு ப்ளூ கலர் கார் வரும். அந்த கார் வந்து இந்த ரோட்டில் ஸ்ட்ரீட் லைட் வச்சுருக்காங்களா, எல்லோ கலர் லைட்டு, அதுக்கு கீழே வரும்போது அது பச்சை கலராக தெரியும், வெளியே வந்தோடனே ப்ளூ ஆகிடும். நமக்கே தெரியும் இல்லைங்க, ப்ளூ கலரில் மஞ்சள் கலரை கலந்தோம்னா பச்சை கலராக மாறும்னு. அப்போ தேவையில்லாமல் தான் நம்ம சம்மந்தம் இல்லாமல் அந்த ஒரு பச்சை கலர் காரை தேடிட்டு இருந்தோம் அப்படின்றத தெரிஞ்சு ப்ளூ கலர் காரை தேடணும் அப்படின்னு. இப்போ இந்த ப்ளூ கலர் காரை தேடிட்டு இருந்தால் எங்கே இருந்து அந்த ப்ளூ கார் கிடச்சிது அப்படின்னு பார்த்தா, போலீஸ் கஸ்டடியில் இருந்த ஒரு ப்ளூ காரை வந்து காணாமல் போயிடுச்சு. அதே மாதிரி ஒரு எஸ்யூவி காணாமல் போயிடுச்சுன்னு தெரிய வரும். இப்போ இந்த எஸ்யூவியை தேடுறதான்னு இப்படி குழப்பி அடித்து எல்லா பக்கமும் தேடுவாங்க. நடுவில் வந்து அந்த செத்து போனார்ல அந்த அதிகாரியோட ஃபியூனரலுக்கு இவங்கெல்லாம் போயிருப்பாங்க. அந்த குடும்பத்தை சேர்ந்த எல்லாரும் திட்டுவாங்க. திட்டும்போது அவனோட பழைய காதலி மட்டும் என்ன சொல்லுவா, அவனை தனியாக சந்திச்சு, ரொம்ப நன்றி தேவ், அந்த ஆக்சிடென்ட்டுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் சந்திச்சதை நீ இதுவரை வெளியே சொல்லாமல் ரகசியமாக வச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்பா. அப்போ இவனுக்கு ஒரே குழப்பமாயிடும், என்ன சந்திச்சு பேசணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் கேட்பான். அவளையே நேராக போய் அவள் ஹோட்டலே சந்திச்சு, என்ன அப்படி பேசுன, அதை கொஞ்சம் பேசு, நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன், விசாரணைக்கு தேவை அப்படின்னு. நான் அவன் கடுப்பாயிடுவேன், நான் ரகசியம்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ வந்து அதை பதிவு பண்ணுவாரு சொல்கிற, இது என்ன, நான் எனக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, ஏன்னா ஒருவேளை இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது கனெக்ஷன் ஆயிடுச்சா, இல்லை ஏதாவது ரகசியமாக கொடுத்து வச்சிருக்காளா அப்படி இப்படின்னு. அப்புறம் தான் பார்த்தா அவ சொல்ல, நீ இவ்வளோ தூரம் பண்ணதுக்கப்புறம் அந்த வீடியோ கூட இருக்காது, டெலீட் பண்ண போகிறேன்ப்பா. ஃபோனை பிடிங்கி பார்ப்பான். ஃபோனை பிடிங்கி பார்த்தா அது வேற ஒன்றும் கிடையாது, இவங்க காதலர்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட இது. அதாவது அந்த இவருக்கு மெடல் கொடுத்தாங்கல்ல, மெடல் கொடுக்கறதுக்கு முந்தின நாள் இவன் ஃபோன் பண்ணி பேசிட்டு போவான். ஏய் நாளைக்கு எனக்கு மெடல் கொடுக்குறாங்கடி, நீ வந்துருவியா அந்த ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு கேட்பா. இல்லைப்பா எனக்கு டியூட்டி இருக்குது, என்னால் வர முடியாது. என்ன பேச போகிறேன்னு இப்போ பேசு, நான் கேட்டுக்கிறேன், நான் ஃபோனில் கூட ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்பா. அப்படியே அவன் அங்கே பேசுகிற மாதிரியே பேசுவான். என்ன பேசுவான்னா, நல்ல போலீஸாக இருக்கணுமா, நல்ல நண்பனாக இருக்கணுமா அப்படின்னு பார்த்தா, நல்ல நண்பனாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன். ஏன்னா எனக்கு இந்த மெடல் குத்தி கொள்வதற்கு எந்த தகுதியும் கிடையாது. ஏன் இந்த மெடல் என் நண்பன் தேவுக்கு தான் போய் சேரணும். ஏன்னா அவன் தான் வந்து அந்த அதிகாரியை சுட்டு கொன்னான். நான் கூட தான் இருந்தேன், ஆனால் நான் கொல்லலை, அந்த மெடல் அவனுக்கு தான் போய் சேரணும் அப்படின்னு அவன் பேசின வீடியோ இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு கடைசியில் யார் குற்றவாளி அப்படின்னு கண்டுபிடிச்சிருவான். என்ன சார் இதெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்றீங்களா? படத்தை பாருங்க. ஏன்னா ஒரு படத்தில் அந்த கிளைமாக்ஸை வந்து முதல்ல சொல்லிட்டோம்னு வச்சிங்களேன், அந்த படத்திற்கு செய்யக்கூடிய நியாயம் கிடையாது, அந்த படத்துக்கு செய்யக்கூடிய அநீதி. ஏன்னா ஒரு படத்தில் வந்து அவங்க கஷ்டப்பட்டு ட்விஸ்ட்டாக ஒரு கிளைமாக்ஸ் யோசிச்சு வச்சுருக்கிறாங்க. ஏன்னா இந்த படம்லாம் நல்லா ஒரிஜினலாக யோசிச்சு படமாக எடுத்திருக்கிறாங்க. உண்மையிலே நல்லாவே இருக்குது படம். ஹிந்தி படமாக இருந்தாலும் கொஞ்சம் கூட தொய்வு இல்லாமல் போர் அடிக்காமல் ரொம்ப அருமையாக எடுத்திருக்கிறாங்க. அந்த கதையில் யார் அந்த கொலையை செய்தவர் அப்படின்னு இவர் எப்படி மறுபடியும் கண்டுபிடிச்சாரு, அப்படி அந்த கொலையில் சம்பந்தப்பட்டவருக்கு அப்படி என்ன தண்டனை கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயம்லாம். ஏன்னா இதுக்கு வந்து இந்த துப்பாக்கியை வச்சு எங்கே வச்சு சுட்டாங்க அப்படி இப்படின்றதுக்கெல்லாம் வேற அந்த ஸ்னைப்பர் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்தெல்லாம் வேற ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, அவங்கள்ட்ட ஒப்பீனியன்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி நிறைய காட்சிகள்லாம் வரும். எல்லாத்தையும் சொன்னால் போர் அடிக்கும். ஓரளவுக்கு சுருக்கமாக சொல்லியிருக்கேன். படத்தை பார்த்து ரசிங்க. நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது தேவ் அப்படின்னு படம். 2.5 மணி நேரம் நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு கேரண்டி. ஏற்கனவே அதுக்குள்ளே நானே பார்த்துட்டேன் சார் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். பார்க்காதவர்கள் கண்டிப்பாக பார்த்து ரசிங்க. இது இந்த மாதிரி படங்களை பற்றி பேசுவது எப்படி இருக்குது அப்படின்றதையும் உங்கள் கருத்தை சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.